நடிகை குஷ்பு அவர்கள் Varisu படத்தில் அவங்களோட சீன்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணதுக்கான ரீசனை ஃபர்ஸ்ட் டைமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது படத்தோட டூரேஷன் அதிகமாக வந்துட்டதால அதை எப்படியாச்சும் கம்மி பண்ணணுமேன்னு சொல்லிட்டு என்னோட சீன்ஸை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா என்னோட காட்சிகள் மட்டும்தான் தனி ஒரு ட்ராக்காக இருந்துச்சு. அதாவது மெயின் ஸ்டோரியோட லிங்க் இருந்தாலும் தனியாக போயிட்டு கடைசியாக தான் வந்து கனெக்ட் ஆகும். அதுவும் என்னோட சீன்ஸ் எல்லாமே thalapathy கூட தான், வேற எந்த நடிகரோட காம்பினேஷனுமே இல்லை. அதனால என்னோட போர்ஷன் எடுத்துட்டு அது கதையும் பெருசாக பாதிக்காது, தென் படத்துக்கு தேவையான டூரேஷனும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இயக்குனரே எங்க வீட்டுக்கு வந்து இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் ரிமூவ் பண்ணாரு. அண்ட் என்னோட போர்ஷன்ஸை ஃபுல்லா வைக்க முடியலனா கூட சில காட்சிகளை வச்சிருக்கலாம், பட் அது சின்ன ரோல் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் தான் ஒரு ஃப்ரேம் கூட வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஸோ இயக்குனருமே உங்க போட்டோவை கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷியூரிட்டி கொடுத்துட்டு தான் நீக்கினாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு இடத்துல thalapathyயை மீட் பண்ணும்போது கூட அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப எமோஷனலா சூப்பரா வந்துருந்துச்சுன்னு thalapathyயை வருத்தப்பட்டாரு. பட் இதெல்லாம் நம்ம கையில இல்லை அப்படின்ற மாதிரி குஷ்பு அவர்கள் Varisu எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் டெஃபினட்டா அதை டெலிட் பண்ணது கரெக்டான ஒரு முடிவு தான். ஏன்னா இப்போ ரிலீஸ் பண்ணது தான் கரெக்டான டூரேஷன், அதுக்கு மேல இருந்திருந்தா தாங்கியிருக்காது. தென் thalapathy நடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு அரசியலுக்கு போறாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பா இந்த ஒரு ஜேர்னியும் அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையும், டெஃபினட்டா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் குஷ்பு அவர்களோட அந்த Varisu போர்ஷனை டெலிட்டட் சீனை ரிலீஸ் பண்ணலாம். பட் ஒருவேளை டப்பிங்க்கு முன்னாடியே அந்த டிசிஷன் எடுத்திருந்தாங்கன்னா அந்த டெலிட்டட் சீன்ஸை லைவ் ஆடியோல தான் ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ அன்பினிஷ்டா இருக்கிறதால மேபி ரிலீஸ் பண்ணாம இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.